UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். 1981வது வருஷம் முதன் முதலாக நான் எழுதிய அம்மாங்கிற கதையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பொறையார் டிபிஎம்எல் கல்லூரியில் நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது என்னுடைய ஆண்டு மலரில், கல்லூரி ஆண்டு மலரில் இந்த கதை வந்துச்சு. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிராமம், வயல்வெளி, சின்ன கூரை வீடு. அப்பா இறந்துடுறாரு, அம்மா மட்டும்தான். அந்த அம்மா தன்னுடைய குழந்தைய வந்து நல்ல குழந்தையா வளர்க்கணுங்கிறதுக்காக யாரோடையும் அந்த பையனை சேர விடுறதில்ல. சின்ன வயசுலேருந்தே வீட்டு வேலை செஞ்சு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தைய பக்கத்து வீட்டு குழந்தையோட விளையாட விட மாட்டாங்க, யாரோடையும் பேச விட மாட்டாங்க. அவங்களே வந்து முழு நேரமும் அந்த குழந்தைய வந்து சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சு எல்லாமே அவனுக்கு எல்லாமே எல்லாம் அவனாக தான், அவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவன் கொஞ்சம் பெரியவனாக வளர்ந்துடுறான். ஒரு 10 வயசு பையனாக இருக்கும்பொழுது அவனுக்கும் வெளியில் போய் விளையாடணும்னு ஆசையாக இருக்குது, எல்லாம் செய்யணும்னு இருக்குது. இவனுக்காக என்ன பண்ணுறாங்க, வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு தோட்ட வேலை மட்டும் அவங்க வீட்டில் பார்த்துட்டு அதில் வர வருமானத்தை வச்சு மாடு வச்சு அவனை வளர்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவனால் வெளியில் போய் விளையாட முடியல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லா குழந்தைங்களும் அப்பாவோட தூக்கிட்டு போகும்போது இவனுக்கு மட்டும் மனசுக்குள்ளே வேதனையாக இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் ஃப்ரீயாக விளையாடுவாங்க, சந்தோஷமாக சிரித்து பேசுவாங்க, வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸோட சைக்கிள் எடுத்துகிட்டு சுற்றுவாங்க. இது எதுவுமே அவனால் முடியாது. அங்கே ஊரில் அந்த கிராமத்தில் ஒரு ஆறு ஓடும். அந்த ஆறில் போய் குளிச்சுட்டு வருவாங்க. அப்போ இவன் கேட்பான், அம்மா நானும் போய் குளிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நீ எனக்கு ஒரே பையன்டா, நம்ம வந்து அது மாதிரி நீ குளத்துக்கு ஆற்றுக்கு போனீங்கன்னா நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு நிம்மதியாக இருக்காது, வேண்டாம், நான் உனக்கு இங்கேயே நீச்சல் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்கும், அதில் கைத்தை கட்டி அவங்க அம்மாவே வந்து நீச்சல் பழகி சொல்லி தருவாங்க. இவன் நீச்சலை கற்றுக்கிட்டா கூட அவனுக்கு வந்து அந்த சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை பிடிக்கவே பிடிக்காது. அம்மா என்ன எப்போவுமே வந்து இது என்ன அம்மாவா இல்லையா, நீ சில சமயத்தில் கேட்பான், ஏம்மா நீ உண்மையிலேயே என்னை பற்றியா இல்லையா, எங்கே இருந்தாவது வாங்கிட்டு வந்துட்டியா, ஏன் இப்படி என்னை கொடுமைப்படுத்துகிற, யாருமே இல்லாமல் என்னை ஏன் இப்படி தனியாக வளர்க்குற அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா சொல்லுவா, இல்லைடா அப்பா இல்லாமல் நான் உன்னை வளர்க்குறேன், அப்படி வளர்க்கும் பொழுது நீ வந்து நல்லவனாக வளர்ந்தா மட்டும்தான் என்னால் வந்து தலை நிமிர்ந்து நிற்க முடியும், நான் எதுக்காக கஷ்டப்படுறேன், உனக்காக தான் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு அப்படி எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். ஸ்கூல் படிச்சுக்கிட்டே இருப்பான் அவன். அவன் ஒரு 15 வயசு ஆகிடும். அந்த வயசில் பசங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, அங்கெல்லாம் வந்து இந்த கிராமத்தில் ட்ராமா நடக்கும் அங்கே போவாங்க, கச்சேரிக்கு போவாங்க, ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்க. அது எதுவுமே அவனுக்கு அவங்க அம்மா ஒத்துக்க மாட்டா, அதெல்லாம் முடியவே முடியாது. அப்படியே ஒரு ஸ்ட்ரிக்டான அம்மாவாக இருப்பாள். அந்த அம்மாவை பார்த்தாலே அவனுக்கு அப்படியே கோவம் கோவமாக வரும். ஏன் இப்படி இருக்கா, நம்ம அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்கா, எல்லாரோட அம்மாவும் அவ்வளோ நல்லா சந்தோஷமாக சிரித்து பேசி வச்சுருக்காங்க, இவன் மட்டும் நமக்கு அப்படியே அவங்க அம்மாவை பார்த்தாலே அவனுக்கு ஒரு வில்லி மாதிரி தோணும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஏகாதசி நடக்கும். இந்த கிராமத்துலலாம் ஏகாதசி ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. அன்றைக்கி எல்லோரும் கண்ணு முழிச்சு பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே அந்த பக்கத்தில் உள்ள பசங்களாம் என்ன பண்ணுவானுங்க, பக்கத்து தோட்டத்தில் போய் நல்ல வெள்ளரிக்காய் வளைஞ்சிருக்கும், அதை அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு அதை திருடணுண்டா அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்போது இவனை கூப்பிடக்குள்ள, இல்லைடா எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா அடிப்பாங்க, நான் வரல அப்படிமா. ஏய் எவ்வளோ நாளைக்கு தாண்டா இப்படி உங்கள் அம்மா அம்மா அம்மான்னு எல்லாத்தையும் நீ சொல்லிக்கிட்டே இருக்க போகிற, என்ன உங்கள் அம்மா தான் உனக்கு வாழ்க்கையும் கூட வருவாங்களா? எங்களுக்கும் தான் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் நாங்கள் என்ன மரியாதை இல்லையா என்ன? அது மனசு அன்பு வந்து மனசில் இருக்கணும்டா, வாடா இதெல்லாம் ஒரு ஜாலி, ஏகாதசி அன்னைக்கு நம்ம போய் ஒன்று எடுத்தோம்னா கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாடா சொல்லிட்டு அந்த தோட்டத்தில் போய் உள்ளார நுழைஞ்சி முள் வேலியெல்லாம் உடச்சிட்டு உள்ளார போய் ஒரு பெரிய வெள்ளரி பழத்தை பறிச்சிடுவானுங்க. அந்த காவலாளி வந்து பிடிச்சி கட்டி வச்சுருவான். வச்சோடனே இவங்க அம்மா போய் கூட்டிகிட்டு வருவா. கூட்டிகிட்டு வந்து இவனை ஒரு மரத்தில் வச்சு கட்டி வச்சுருவா. வச்சுட்டு, உன்னை வந்து எந்த தப்பும் செய்யாமல் இருக்கணும்னு சொல்லி நான் வளர்த்தேன், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், உன்னை வந்து வெளி உலகம் உன்னை விடாமல் வளர்த்தேன், ஆனால் நீ திரும்ப போய் திருடிட்டியே, எனக்கு வந்து மனசே தாங்கலை, எனக்கு வந்து உன்னை வளர்த்ததே நான் தப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாள், அங்கே பக்கத்தில் வெளியில் ஒரு அடுப்பு வச்சு எரிஞ்சிட்ருக்கும், அதுலேருந்து ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து வந்து கையில் வச்சு, இந்த கை தானே திருடிச்சு, இன்னொரு தடவை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி சுற்றுவா. அப்படியே அந்த கை வெந்துடும். அப்புறம் அவளுக்கு மனசே கேட்காது. என்ன போடுவா, டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போய் போடுவா. அவனுக்கு 3 நாள் அப்படியே ஜுரம் வந்துடும். ஜுரம் வந்து அப்படியே பதத்திட்டே இருப்பான், பிணத்திட்டே இருப்பான். அம்மா நீ எனக்கு வேணாம், நீ எனக்கு வேணான்னு அவள் அழுவா. அழுதுட்டு அப்படியே அப்படியே தோளில் தூக்கி போட்டு போய் டாக்டர்கிட்ட போய், அங்கே ஒரு கிராமத்தில் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், அங்கே போய் தூக்கி தோளில் போட்டு போய் அவனை நடந்தே போய் அந்த டாக்டர்கிட்ட காமிப்பா, மருந்து வாங்கி போடுவா. அவளும் சாப்பிடாம அவனுக்கு எல்லாமே பண்ணி தருவா. அப்புறம் அந்த காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிக்கிட்டே வரும். ஒரு நாள் என்ன பண்ணுவான், முடிச்சுட்டு யோசித்து பார்ப்பான், என்ன அம்மாவை என்ன ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் நம்ம கையை வந்து இந்த மாதிரி சுட்டுட்டா, இனிமேல் நம்ம இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவான், அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுவான். ஓடி போயிட்டு அந்த ஒரு 15 வயசில் ஓடி போனவன் ஒரு 10 வருஷம் கழிச்சிடும். அவனுக்கு ஒரு 25 வயசாகிடும். ஒரு ஊரில் போய் ஒரு கிராமத்தில் அந்த ஒரு கடையில் போய் வேலை பார்ப்பான். அந்த கடையில் வந்து ஒரு மளிகை கடையில் வேலை பார்ப்பான். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பான். அதுக்கப்புறம் அந்த ஒரு சின்ன மளிகை கடை வைப்பான். அப்புறம் நல்லா வியாபாரம் பண்ணி நல்ல ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துடுவான். வந்தோடனே சரி நம்ம அம்மாவை வந்து நம்ம பார்க்கணும், 10 வருஷம் ஆகிட்டு நமக்கு, இப்போ நல்ல நிலமையில இருக்கோம், அம்மா வந்து நம்மளை நல்லபடியாக வளர்த்துருக்கா, அவனுடைய தொழிலை வந்து அவன் ரொம்ப நல்ல பக்தியோடு செய்வான், யாருக்கிட்டையும் திருட மாட்டான். ஒரு நாள் அந்த சின்ன அந்த கடைக்கு போன புதுசில் அவன் வேலை செய்யும்பொழுது கடையோட முதலாளி என்ன பண்ணுவார், அந்த ட்ராயரோட சாவியை வச்சுட்டு போயிடுவார். அப்போ மறுநாள் வந்து பார்ப்பாரு, அவர் வச்சுருந்த அத்தனை பணமும் அப்படியே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சொல்லுவார், நீ இனிமேல் இந்த கடைக்கு வந்து வேலை பார்க்க வேணாம், நீ இங்கே வந்து மேனேஜராக வேலை பாரு, நீ கேஷ் பாரு அப்படின்னு சொல்லி கேஷியர் ஆக்கிடுவார். அப்போது அவனுக்கு அப்போ அவன் நினச்சி பார்ப்பான், நம்ம அம்மா வந்து நம்மளை வந்து அன்றைக்கி வந்து கண்டித்து வளர்த்தது தப்புன்னு நினச்சோம். ஆனால் அன்றைக்கி கண்டித்து வளர்த்ததால தான் நம்ம எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லாமல் நல்லவனாக இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம முதலாளிக்கு ஒரு நல்ல பேர் எடுத்திருக்கோம் அப்படி சொல்லி அந்த கடையில் அவன் இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த இருக்கிற பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சின்ன கடை வைப்பான். அந்த கடையில் ஒரு நேர்மையோட நீதியோட உழைச்சி நல்ல பெரிய பணக்காரனாக ஆயிடுவான். பெரிய அந்த ஊர்லேயே அவன் தான் வந்து ரொம்ப பெரிய பணக்காரனாக இருப்பான். இப்போ அவங்க சொந்த கிராமத்தில் போய் அம்மாவை பார்க்கணும்னு நினைப்பான். ஐயோ, 10 வருஷமாக நம்ம அம்மாவை பார்க்கவே இல்லையே, நம்ம அம்மா தானே நம்மளை நல்லபடியாக வளர்த்துருக்கா, அவள் கற்றுக் கொடுத்த நேர்மையால் தானே நம்ம இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கோம்னு சொல்லிட்டு திரும்பி வருவான். அப்படி வரும்பொழுது கிராமத்துக்குள்ளே வந்துடுவான். கார்லாம் வாங்கியிருப்பான். அந்த காரில் வரக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு பிணம் ஒன்று தூக்கிட்டு வந்துட்டுருப்பாங்க எல்லோரும். வந்தோடனே அந்த பையன் வருவான் வருவான்னு எல்லாம் பார்ப்பாங்க. அன்றைக்கி யார் யார்கிட்டயோ தேடி பார்ப்பாங்க. அவன் எங்கே இருக்கானே யாருக்குமே தெரியாது. சரி, பிணத்தை எவ்வளோ நாள் போட்டு அவங்க அம்மா இறந்துருவாங்க. அவங்க அம்மா இறந்தோடனே அவங்கள எடுத்துட்டு, சரி ஒரே ஒரு பிள்ளைய வளர்த்தாங்க, அந்த பிள்ளை கூட கொல்லி போடக்கூட இல்லையேன்னு சொல்லிட்டு பிணத்தை தூக்கி கொண்டு போய் அந்த சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவன் இங்கே வந்து வீட்டில் பார்த்தோன்னா அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சுடுகாட்டுக்கு ஓடுவான். ஓடினோடனே அங்கே போய் அந்த பிணத்தை வந்து நல்ல சுழிலாம் வச்சு அடுக்கியிருப்பாங்க, விறகெல்லாம் வச்சு அடுக்கியிருப்பாங்க. அது மேலே படுக்க வச்சு மேலே வந்து ரெட்டையெல்லாம் வச்சுட்டு கடைசி நேரத்தில் அந்த சாங்கியம்லாம் செய்கிறவர் சொல்லுவார், கொஞ்சம் நேரம் வாங்க, யாராவது முகம் பார்க்குறவங்களா இருந்தால் பார்த்துருங்க, இப்போ நான் மூடிடுவேன்னு. ஓடுவான். அந்த சாங்கியெல்லாம் செஞ்சுருக்கிறவர்கிட்ட ஓடி போய் அழுவான். நான் தான் இவரோட பையன், நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டேன், இப்போ தான் எங்கள் அம்மாவை பார்க்கணும், என் முகத்தை காமிங்க அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்படியே அந்த பிணத்தில் உள்ள அந்த மேலே அந்த விரட்டையெல்லாம் முழங்காமல் அப்படியே அவங்க அம்மாவை காமிப்பார். அப்படியே அவங்க அம்மாவை போய் நெத்தியில் போய் முத்தமிடுவான். அம்மா நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நீ என் மேலே வச்சுருந்த அன்பை வந்து நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மாவோட கையை அப்படியே அந்த விரட்டிலேருந்து அப்படியே கை இந்த கீழே விழும். அந்த கை உள்ளார பார்த்தா உள்ளங்கையெல்லாம் அப்படியே தீப்புண்ணு பட்டு ஆறுன காயம் இருக்கும். அம்மா அப்படின்னு கத்துவான். நீ வந்து என்னை வந்து மனசு ஈவிரக்கம் இல்லாமல் என் கையில் வச்சுட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ என் கையில் வச்சுட்டு அது மனசு தாங்காமல் உன் கையிலையும் நீ சூடு வச்சுருக்க. நீ நல்லபடியாக வளர்த்து என்னை இன்னைக்கு ஆளாக்கிட்ட, ஆனால் நான் அதை உனக்கு என்ன செய்ய முடியலையே அம்மா அப்படின்னு கதறுவான். அம்மா நான் உன்னை புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பான். அதோட கதை முடிஞ்சிடும்.